ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Cosmic Energy, சிவ தத்துவங்கள் இதுவும் ஒன்று. காஸ்மிக் எனர்ஜினா ப்ளூ கலர் ரேஸ் விண்வெளியிலேருந்து வரக்கூடியது, பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் படுது. ஓகே, இது வந்து எல்லா வித உயிர்களுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜியை கொடுக்குது. ஓகே, அப்போது ஒரு சின்ன கதையோடு பார்ப்போம். ஒரு ட்ரெக்கிங் ஒரு ஆள் போகிறாரு. மலைப்பகுதியில் போகும்போது பல கிலோமீட்டர் உள்ளே போயிட்டார். அங்கே மனித நடமாட்டமே இல்லை என்ற சூழ்நிலையில் தடுக்கி வீறார் ஒரு பள்ளத்தில். அவருக்கு ஒரு கால் முறியுது, பல இடங்கள் அடிபடுது. ஓகே, அப்புறம் ஒரு எழுந்துக்க ட்ரை பண்ணுறாரு, அவரால் முடியல. அவருக்கு இருந்த எனர்ஜி எல்லாம் போயிடுச்சு, ட்ரை ஆகிட்டார், மயக்க நிலைக்கு போயிட்டார். டூ டேஸ்க்கு அப்புறம் அவருக்கு வந்து மயக்க நிலையிலேருந்து வெளியே வராரு, நல்ல எனர்ஜி கிடைக்குது. அதுக்கப்புறமா அவர் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த காலை வந்து கட்டு கட்டி ரெடி பண்ணி எப்படியோ போகிறார், தாங்கி தாங்கி போயிட்டுருக்காரு, போயிட்டார். அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, பிரபஞ்ச சக்தி, அதாவது காஸ்மிக் எனர்ஜின்றது எல்லா இடத்துலையும் எல்லா மனிதர்களுக்கும் படுது. ஆனால் ஒரு அடிபட்டு பல இடங்களில் காயப்பட்டு இருந்த மனிதனுக்கு, சாப்பிடாம கொள்ளாமல் இருந்த மனிதனுக்கு எப்படி வந்துச்சு அவ்வளோ எனர்ஜி இல்லையா? இது அளவுக்கு அதிகமான எனர்ஜி இல்லையா? என்னென்னா, அவர் அமைதியான சூழ்நிலையில் மன ஓட்டம் இல்லாத நிலையில் ஒடுங்கி ஒரு இடத்துல கிடந்தார். அப்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக கிடைக்குது, Cosmic Energy அதிகமாக கிடைக்குது, இந்த ப்ளூ கலர் ரேஸ். ஓகே, இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சிங்களா? இதை அப்படியே ஒரு பக்கம் ஸ்டாப் பண்ணுங்கள். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தியை அதிகப்படுத்துறது எப்படி அப்படின்றது மன ஒடுங்கிய நம்ம அதிகப்படுத்தலான்றதை சொல்லிட்டேன். இதை தவிர்த்து பிரபஞ்ச சக்தி இறங்கும்போது ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். அதாவது தியானத்தின் அதிகப்படியான ஒருநிலைப்பாடோடு இருந்தால் நாடி சுத்தி ஏற்பட்டுருச்சுன்னா அப்போது உங்கள் தலை மேலே ஒரு பெரிய அழுத்தம் ஏற்படும். எந்த மாதிரி அழுத்தம்னா, கிட்டத்தட்ட ஒரு மூட்டையை தூக்கி உங்கள் தலை மேலே வச்சா எப்படி இருக்கும்? அப்போ அவ்வளோ ஒரு பாரம் ஏற்படும். அதையும் தாண்டி மன ஒருநிலையோடு தியானம் பண்ணணும். அப்போது அந்த ஒரு ஒரு செகண்ட் எப்படி ஆகும்னா, அந்த மூட்டை உடஞ்சி அதுலேருந்து எல்லா மணலும் எல்லா தண்ணியும், தண்ணி பேக்னு வச்சிங்களேன், எல்லாமே உங்கள் உடம்புல ஊற்றா எப்படி இருக்கும்? கடகடன்னு ஒரு ஃபேமாக ஃப்ளோ, அந்த மாதிரி ஃப்ளோ அடிக்கும். இது எங்கேருந்து வரும்னா, டைரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு விண்வெளிலேருந்தே உங்களுக்கு உங்கள் உடலுக்குள்ளே உங்கள் தலைக்குள்ளே ஏதோ ஒரு தண்ணி புகுறது அப்படின்றது உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். ஒரு பக்கெட் எடுத்து உங்கள் தலைக்கு மேலே தண்ணி கவுத்து விட்டால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கூட அசராமல் அப்படியே கவனிக்கணும்.
உடம்பு முழுவதும் பரவச நிலை ஏற்படும், எனர்ஜி அவ்வளோ ஃப்ளோ ஆகிடும். ஒன்ஸ் இது நடந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் பலவிதமான மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது குண்டலினி மேலே எழும்புறதுக்கு பல சிக்னல்ஸ் இருக்குது, சிம்டம்ஸ் இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு சிம்டம்ஸ் காட்டும். ஆனால் பிரபஞ்ச ஆற்றல் உள்ளே இறங்குறதுனா ஒரே சிம்டம்ஸ் தான். இதுதான் வழி. இந்த இந்த முறையில் தான் இறங்கும். எல்லாருக்கும் இதே முறையில் தான் தெரியும். பிரபஞ்ச ஆற்றல் இறங்குனவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதுக்கும் சிவத்தத்துக்கும் என்னென்னா, சிவன் வந்து அதாவது தண்ணீர் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்க, சிவன் வந்து கங்கையை வர வைக்க அது விண்வெளியிலேருந்து கங்கை வராங்க. அந்த பிரபாவத்தை தடுத்து டேரெக்டாக பூமியில் பட்டால் தாங்க முடியாதுன்னு ஜடாமுடியில் அவர் கட்டினார் இல்லையா? அதே கான்செப்ட் தான் அது. வந்து அந்த தத்துவம் என்னென்னா, சிவ தத்துவம் என்ன சொல்ல வருதுன்னா, பிரபஞ்ச ஆற்றல் Cosmic Energy முழு ஃபோர்ஸாக வரும்போது கிட்டத்தட்ட கங்கை நதி மாதிரி அவ்வளோ ஒரு ஆற்றல் வந்து வெளிப்படும். அது நம்ம தலைப்பகுதியிலேருந்து தான் நம்ம உடல் முழுவதும் பரவுன்றது தான் அதோட தத்துவம். சரி, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நீலகண்டீஸ்வர் சிவனை ஏன் சொல்கிறாங்க, இந்த சிவ தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்ப்போம்.